kovai Saravanampatti பி பி ஜி கல்வியியல் கல்லுாரியில் பட்டமளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. kovai Saravanampatti பகுதியில் உள்ள பி பி ஜி கல்வியியல் கல்லுாரியில் பட்டமேற்பு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரியின் செயலாளர் சாந்தி தங்கவேலு மற்றும் கல்லூரியின் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக கல்லூரியின் முதல்வர் முனைவர் சித்ரா அனைவரையும் வரவேற்று கல்லூரியின் செயல்பாடுகள் பற்றி அறிக்கை சமர்ப்பித்தார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் பொறுப்பு முனைவர் முருகவேல் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அப்போது பேசியவர், வருங்கால சந்ததியினரை உருவாக்கக்கூடிய பொறுப்பு ஆசிரியர் கையில் உள்ளது என்றும், இங்கு பட்டம் பெறுபவர்களில் பெரும்பான்மையோர் பெண்கள் என்றும், பெண்களுக்கு சமுதாயத்தில் அதிகமான பொறுப்புகள் உண்டு என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட தினமணி பத்திரிகை ஆசிரியர் வைத்தியநாதன் பேசுகையில், ஆசிரியராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வகுப்பில் ஒரு மாணவரையாவது ஆசிரியராக உருவாக்க வேண்டும் என்று கூறினார். உ வே சாமிநாத ஐயர் தன் ஆசிரியர் மீது வைத்துள்ள மரியாதையை எடுத்துக்காட்டுடன் விளக்கினார். பட்டமளிப்பு விழாவில் நூற்று பத்து பிஎட் மாணவர்களும் எழுபத்தி ஆறு எம்எட் மாணவர்களும் பட்டங்களை பெற்றனர். நிகழ்ச்சியில் கல்லூரி துறை பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.